நீங்கள் எப்போதும் உங்கள் முடிவுகளை பிறரிடம் விளக்கிக் கொண்டே இருக்கிறீர்களா? பிறர் உங்களை முட்டாள்தான் என நினைத்தாலும் உங்களுக்கு தெரியும், அந்த முடிவுக்கு அர்த்தம் இருக்கிறது. அப்படியானால் இந்த கதையை நீங்கள் தவறவிடக்கூடாது. இது உங்கள் TamilBrainWaves, வாழ்க்கையை தொட்டுச் செல்கின்ற உணர்ச்சி கதைகள் பாடங்களுடன். கதை: பொன்னா வெள்ளி உண்மையான மதிப்பு என்ன? ஒரு காலத்தில் ஒரு செழிப்பான ராஜ்யத்தில் நன்மை விரும்பும் ஒரு ராஜா வாழ்ந்தார். அவர் எப்போதும் மக்களின் புத்திசாலித்தனத்தை சோதிப்பதை விரும்பினார். ஒரு நாள் அரண்மனை தோட்டத்தில் வேலை செய்பவரின் மகன் அருள் என்ற சிறுவனை பார்த்தார். அருள் மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அரசர் அழைத்து தனது இரண்டு கைகளிலும் ஒரு நாணயம் வைத்தார். ஒரு கையில் பொன்னாணயம், மற்றொன்று வெள்ளி நாணயம்.
அருள், இது உனக்கான பரிசு. ஒன்றை மட்டும் தேர்ந்தெடு.
என்றார். அருள் தயங்காமல் வெள்ளி நாணயை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் ஓடினான். அடுத்த நாள் அதே சூழ்நிலை. மீண்டும் ஒரு பொன்னாணயம், ஒரு வெள்ளி நாணயம். மீண்டும் அருள் வெள்ளி நாணயத்தையே எடுத்தான். இதுவே தினசரி நிகழ்வாக மாறியது. சில வாரங்கள் கடந்தன. அரண்மனை மக்களில் சிலர் கிசுகிசுக்கத் தொடங்கினர். இந்த பையன் அறிவில்லாதவன் போல இருக்கே. ஒரு நாள் அரசர் தோட்டக்காரரை பார்த்து சிரித்தார்.
கண்ணன், உன் மகன் நல்ல பையன். ஆனா ஒன்னு சொல்லணும், அவன் கொஞ்சம் முட்டாள்தனமாக இல்லையா? நான் தினமும் பொன்னாணயமும் வெள்ளி நாணயமும் கொடுக்கிறேன். ஆனா அவன் எப்போதுமே வெள்ளிதான் எடுக்கிறான். கண்ணன் விழிகளால் பணிவுடன் சொன்னார்.
அரசே, இன்று இரவு அவனிடம் பேசுகிறேன்.
அந்த இரவு கண்ணன் அருளிடம் சீரியமாக கேட்டார்.
மகனே, பொன்னாணயத்தை விட வெள்ளி சிறந்தது என்று உண்மையிலேயே நினைக்கிறாயா?
அருள் மெதுவாக ஒரு மரப்பெட்டியை எடுத்தான். அதை திறந்தவுடன் பிரகாசிக்கும் வெள்ளி நாணயங்கள் நிரம்பியிருந்தன.
அப்பா,
என்றான் அருள்.
நான் ஒரு பொன்னாணயம் எடுத்துக்கொண்டால் ராஜா நாளையிலிருந்து நிறுத்திவிடுவார். ஆனால் நான் வெள்ளியைத்தான் எடுப்பதனால் அவர் தொடர்ந்து கொடுக்கிறார். நாள்தோறும் சேர்த்தால் நம்மால் நிறைய சேமிக்க முடியும். ஒரே ஒரு பொன்னாணயமா சிறந்தது இல்லையா? தினசரி கிடைக்கும் நாணயங்களா?
கண்ணன் உற்றுப் பார்த்தார். அருள் முட்டாள் இல்லை. அருள் ஒரு புத்திசாலி. உங்கள் முடிவுகள் பிறருக்கு புரியாமல் போனாலும் பரவாயில்லை. பொறுமையும் நேரத்தை அறிந்து செயல்படும் புத்திசாலித்தனமும் தான் உண்மையான ஞானம்.
இன்றைய காலத்தில் நாம் எதையும் செய்யும்போது பிறரிடம் விளக்கம் கொடுக்க முயற்சிக்கிறோம். அவர்கள் புரிந்து கொள்ளணும், அவர்கள் ஒப்புக்கொள்ளணும் என்பதற்காக வாழ்க்கையை காத்திருக்கிறோம். ஆனால் இது ஒரு இடத்தில் நியாயமானதாக இருந்தாலும் மிகைப்படுத்தினால் அது உங்கள் கனவுகளையும் ஆரம்பங்களையும் தடை செய்கிறது. ஒரு யோசனை வந்தவுடன் அதை செய்வதற்கு பதிலாக நாமே அதை பற்றி ஐயுறையில் விழுகிறோம். பிறர் என்ன சொல்வார்கள் என்பதாலேயே பலர் ஆரம்பிக்கவே முடியவில்லை. அருள் போல இருங்கள். பிறர் புரிந்து கொள்ளவில்லை எனில் பரவாயில்லை, உங்களுக்கே நம்பிக்கை இருந்தால் போதும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பாதையின் மதிப்பை அறிவது உங்களால் மட்டும்தான் முடியும். அதனால் மற்றவர்களின் ஒப்புதலை எதிர்பார்க்காமல் உங்கள் கனவுகளுக்காக உழையுங்கள். உங்கள் உண்மையான மதிப்பை நீங்கள் மட்டும் தீர்மானிக்க முடியும். இந்த கதையில் உங்களுக்கு ஓர் அர்த்தம் இருந்தது என்றால், நீங்கள் யோசிக்க துவங்கினீர்கள் என்றால், அதுவே எங்களுக்கு பெரும் பாராட்டு. ஒரே ஒரு வேண்டுகோள், இக்கதையை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் எங்களை மேலும் கதைகள் சொல்ல ஊக்கப்படுத்தும் சக்தி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.